தெரியாம உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்டி என்று அவன் முணங்க, என்ன சொன்ன என்று கோபமாக கேட்டாள். ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல என்று சமாளித்தான். ம், உனக்கு கொழுப்பு தாயா, என்னமோ என்னைய கல்யாணம் பண்ணி வருஷத்துக்கு பத்து சேலை எடுத்து கொடுத்து கழுத்து பூரா நகையாக அடுக்கி அப்படியே மகாராணி மாதிரி தாங்கு தாங்குன்னு தாங்குனது மாதிரியில் பேசுகிற. என் புருஷன்ற வார்த்தையை நானும் அப்பான்ற வார்த்தையை என் புள்ளையும் மறந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, நீ என்னமோ பெருசாக பேசுகிற என்று தன் ஆதங்கத்தை கண்ணீரோடு கொட்டினாள். நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் பொண்ணுத்தாயி, நீ எல்லாத்துக்கும் குத்த கண்டுபிடிக்கிற என அவளிடம் கெஞ்சுவதைப் போல் பேசினான். அந்த வருத்தம் அவன் கண்களில் கண்ணீராய் பொங்கி நின்றதால் அவள் மனதில் சீற்றமாய் வந்த கோபம் திடீரென கடல் உள்வாங்கியதைப் போல் அவன் முகத்தை பார்த்தபடியே அமைதியானது. சில நொடிகளுக்கு பிறகு, என்னையா நீ பொம்பளை மாதிரி கண்ணில் தண்ணியை வச்சுக்கிட்டு என அவள் சொன்னதும், அதில்ல பொண்ணுத்தாயி, கீழே கிடந்த கல்லை சிலையா செதுக்கி தேரில் வச்சு சாமியா கும்பிட்டது மாதிரி ரோட்டில் கிடந்த என்ன தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சு எப்பயோ அருந்து போன வாழ்க்கைய திரும்ப வாழவான்னு வாழ்க்கை கொடுத்துருக்க. குடிகார பைய அனாதை பையன்னு கேட்ட எனக்கு காலையில் உன் மகன் என்னை அப்பான்னு கூப்பிட்டான் பாரு, அப்பதான் ஒரு ஆம்பளையா நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் ஒரு தாயா நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கும் அர்த்தம் என்னன்னு புரிஞ்சது என அவன் கண்கள் கண்ணீரை கொட்டியது. என்னையா நீ ஆம்பளை அழக்கூடாதியா என அவன் கண்ணீரை தன் சேலை முந்தானையால் துடைத்து விட்டாள். அவள் முந்தானையின் வியர்வை வாசத்தில் அவன் மதிமயங்கி நின்றான். என்னையா பித்து பிடிச்ச கணக்கா அப்படியே நிற்கிற என அவள் கேட்டதும், உன் சேலையோட வாசம் மனசை என்னமோ பண்ணுது என்று கிறக்கமாகச் சொன்னான். ம், உன் புத்தி போகிற போக்கு சரியில்லை என்று அவள் சொன்னதும் அந்த கிறக்கத்திலிருந்து மீண்டு இல்லை என்பதைப் போல் தலையசைத்து மெதுவாக சிரித்தான். ம் என்று அவளும் உதட்டை மடித்து கொண்டு மௌனமாக சிரித்தாள். புயல் வெயில் என நொந்து கொண்டிருந்த அவள் மனதில் திடீரென மனதிற்கு இதமான சாரலைப் போல் மனம் மயங்கி நின்றாள். இருவரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது பக்கத்து வீட்டுக்கார பெண் பொண்ணுத்தாயி பொண்ணுத்தாயி என்று கூப்பிட்டதும் அவள் வெளியே வந்தாள். ஓ புருஷன் வந்திருக்காராம்ல, அதான் பார்த்து விசாரிச்சுட்டு போலாம்னு வந்தேன் என்று சொன்னதும் அவனும் வெளியே வந்தான். அவனை பார்த்ததும், நல்லா இருக்கியலா, உங்க ரெண்டு பேரையும் ஜோடியா கல்யாணத்தில் பார்த்தது, அதுக்கப்புறமா இப்போத்தான் பார்க்குறேன், இனிமேலாவது சண்டை சச்சரவு இல்லாமல் இருங்க, புள்ளைய வச்சுக்கிட்டு ஒத்த ஆளா ரொம்ப சிரமப்பட்டா இனிமேலாவது அவ நல்லா இருக்கட்டும், நான் வாரேன், என் புருஷனுக்கு சோறு போடணும், என்னைய தேடும் என்று விசாரித்துவிட்டு அவள் கிளம்பியதும் பொன்னுத்தாயும் அவள் புருஷனும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். ஏன் சிரிக்கிற என்று பொன்னுத்தாயை பார்த்து அவன் கேட்டான். உடனே அவள் நீ ஏன் சிரிக்கிற என்று புருஷனை கேட்டாள். நான் சும்மா சிரிச்சேன் என்று அவன் சொன்னதும் நானும் சும்மாதான் சிரிச்சேன் என்று அவளும் சொன்னாள். இருவர் மனதிலும் ஆசையும் ஈர்ப்பும் இருந்தாலும் அவர்களின் விடுபட்ட பதினைந்து வருட பிரிவு அந்நியர்கள் போல் அவர்களை இணைய விடாமல் தடுத்தது. அவள் கோபத்தில் இருக்கும்போது ஆலங்கட்டி மலையைப் போல் முத்து முத்தாக வந்து விழுந்த வார்த்தைகள் அவள் அவன் மீது ஆசை கொண்டதும் சுடும் வெயிலை மறைத்து சூழ்ந்த கருமேகம் மழை தூவாமல் ஏமாற்றி செல்வதைப் போல் அவளுடைய ரோசமும் மனதை விட்டு விலகிச் சென்றது. அவள் தன்னையே மறந்து எனக்கு என்ன ஆச்சு என்று ரோசம் கொண்ட மனதை தேடினாள். இதன் எட்டாம் பாகம் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.